நாம் அனைவரும் நம் நண்பர்களுடன் ஒன்றாக இருக்க விரும்புகிறோம். விரோதிகளை விட்டு விலகி இருக்க விரும்புகிறோம். ஏன்? ஏனென்றால் நாம் என்றும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் வாழ விரும்புகிறோம். முன்னேற்ற பாதையில் செல்ல விரும்புகிறோம். நம்மை உயர்ந்த நிலையில் காண விரும்புகிறோம். ஒருவேளை வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மிக அவசியமானது எதுவென்று நாம் எவரிடமாவது கேட்டோம் என்றால் அனைவருமே நிச்சயமாக உங்களிடம் ஒரே ஒரு பதிலைத்தான் கூறுவார்கள். நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் உங்களுக்கு ஒரு உண்மையான நண்பன் அவசியம் தேவை என்பார்கள். ஆனால் வாழ்க்கையில் தாங்கள் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்றால் தங்களுக்கு ஒரு உண்மையான நண்பன் மட்டுமல்ல, தகுதியான எதிரியும் இருக்க வேண்டியது அவசியம். என்ன கண்ணா இது, ஏன் இவ்வாறு கூறுகிறீர்கள் என்று தாங்கள் என்னிடம் கேட்கலாம். ஆனால் சற்றே சிந்தித்து பாருங்கள். வாழ்க்கையில் துன்பம் வரும்பொழுது நண்பன் நமக்கு உதவி செய்வதற்கு நமக்கு துணையாக நிற்கிறான். ஆனால் துயரத்தின் பொழுது நமது விரோதியானவன் நமக்கு மென்மேலும் துயரத்தை கொடுப்பதற்கு நம் முன்னே வந்து நிற்கிறான். நண்பன் நமக்கு உதவி செய்கிறான், நமக்கு சக்தியை தருகிறான். ஆனால் விரோதி என்பவன் உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் அந்த மகா சக்தியை வெளியே கொண்டு வருகிறான். தங்களை மிகவும் பலசாலியாக அவன் மாற்றுகிறான்.